வெளிப்படுத்தின விசேஷம் என்கின்ற இந்த தொடரில் ஒரு ஒரு தலைப்பின் கீழாக ஆழமாக தியானித்து வருகின்றோம். இந்த பனிரெண்டாவது எபிசோடில் ஏழு சபைகளில் இரண்டாவது சபையாகிய சிமிர்னா சபை பற்றி, இந்த சபைக்கு என்னவெல்லாம் சொல்லப்பட்டது, முதலாவதாக இயேசுவை குறித்ததான விளக்கம், இரண்டாவதாக பாராட்டு மற்றும் இந்த சபையாரின் நற்குணங்கள், மூன்றாவதாக அறிவுரை, நான்காவதாக இந்த சபைக்கான வாக்குத்தத்தம் என்று இந்த சிமிர்னா சபைக்கு சொல்லப்பட்ட அனைத்து காரியங்களையும் பார்க்கலாம். நம் Bible Wisdom WhatsApp channel link டிஸ்கிரிப்ஷனில் இருக்கின்றது. கிளிக் செய்து இணைந்து கொள்ளுங்கள். ஒருவேளை நமது சேனல் நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரவில்லை என்றால் பெல் பட்டனை கிளிக் செய்து ஆல் என்கின்ற ஆப்ஷனை செலக்ட் செய்து கொள்ளுங்கள். இந்த சிமிர்னா சபைக்கான கடிதம் வெளிப்படுத்தல் இரண்டாம் அதிகாரம் எட்டு முதல் பதினோரு வசனங்களில் இருக்கின்றது. இந்த சபையினரிடம் காணப்பட்ட சகிப்புத்தன்மை, இவர்கள் அனுபவித்து வந்த துன்பங்கள் மற்றும் இயேசுவின் நாமத்தின் நிமித்தம் இவர்கள் அனுபவித்து வந்த தரித்திரத்தை பற்றி பாராட்டி யோவான் இந்த கடிதத்தை எழுதுகின்றார். அது மட்டுமல்லாமல் மரண பரியந்தம் உண்மையுடனும் பயம் இன்றி இருக்கும்படி இவர்களுக்கு யோவான் அறிவுரை கூறுகின்றார். எபேசு சபையானது ஆதி அன்பிற்கு திரும்பும்படியாக அறிவுறுத்தப்பட்டது. ஆனால் இந்த சிமிர்னா சபையானது தனக்கு உள்ளவைகளை காத்து கொள்ளும்படி அறிவுறுத்தப்படுகின்றது. முதலாவதாக இயேசுவை குறித்ததான விளக்கம் பற்றி பார்க்கலாம். இது வெளிப்படுத்தல் ரெண்டு எட்டு வசனத்தில் வருகின்றது. சிமிர்னா சபையின் தூதனுக்கு நீ எழுத வேண்டியது என்னவெனில், முந்தினவரும் பிந்தினவரும் மரித்திருந்து பிழைத்தவருமானவர் சொல்கின்றதாவது என்று வருகின்றது. இந்த சிமிர்னா பட்டணம் ஏஜியன் கடற்கரையில் அமைந்திருந்த துறைமுக பட்டணமாக இருந்தது. எபேசுவின் வடக்கு பகுதியில் நாற்பது மைல் தொலைவில் இது அமைந்திருந்தது. முதல் நூற்றாண்டின் இறுதியில் இந்த பட்டணம் மிக பெரியதும் பணக்கார பட்டணமாகவும் அந்த காலத்திலேயே ஒரு லட்சம் மக்கள் தொகை உடையதாகவும் காணப்பட்டது. இயேசு கிறிஸ்து அவரை குறித்து தான் மரணத்தை ருசி பார்த்து உயிருடன் எழுந்தவர் என்று குறிப்பிடுகின்றார். அவர் நித்தியமானவர் என்பதையும் குறிப்பிடுகின்றார். பொதுவாக சிமிர்னா என்றால் கசப்பு என்று அர்த்தம். மார் என்கின்ற எபிரேய வார்த்தையை கிரேக்க மொழியில் மொழியாக்கம் செய்தால் மிர், வெள்ளை போளம் என்று அர்த்தமாகின்றது. இந்த வெள்ளை போளம் என்பது மரித்தவர்களின் உடம்பில் பூசுகின்ற வாசனை பொருளாக இருக்கின்றது என்று யோவான் பத்தொன்பது முப்பத்தி ஒன்பது வசனத்தில் பார்க்கின்றோம். இந்த வெள்ளை போளத்தை கையில் வைத்து தேய்த்தால் மிக அதிகமாக நறுமணமும் வீசும். இயேசு கிறிஸ்து கொடுக்கின்ற உயிர்த்தெழுதலும் நித்திய ஜீவனும் உறுதியான ஒன்றாக இவர்களது இருதயத்தில் காணப்பட்டபடியினால்தான் மரண பயமும் எதிரிகளிடம் இருந்து வந்த அச்சுறுத்தல்களும் இந்த சிமிர்னா சபை மக்களை அசைக்க முடியவில்லை. மாறாக இந்த சபையினர் உற்சாகத்துடன் காணப்பட்டனர். உயிர்த்தெழுதல் மற்றும் நித்திய ஜீவன் மீது தங்களது இருதயங்களை வைத்திருப்பவர்களுக்கு அவர்கள் உள்ளத்தில் வருகின்ற சந்தோஷமும் நம்பிக்கையும் இந்த உலகத்தில் வேறு எவருக்குள்ளும் காணப்படாது.
இந்த சிமிர்னா பட்டணமானது பல யுத்தங்கள் மற்றும் பூமி அதிர்ச்சியினால் பல முறை அழிக்கப்பட்ட பட்டணமாக இருந்தது. ஆனாலும் இந்த பட்டணத்தில் வாழ்ந்தவர்கள் இதை மறுபடியும் கட்டி எழுப்பி இந்த பட்டணத்திற்கு புத்துயிர் கொடுத்து கொண்டே வந்தனர். ஒவ்வொரு ஆண்டும் வரக்கூடிய இயற்கையின் புதுமையை கடவுள் என்று நினைத்து அதற்கு சிபல்லே தேவதை என்று பெயரும் கொடுத்து அதை ஒரு கடவுளாக இந்த ஜனங்கள் ஆராதித்து வந்தனர். ஒவ்வொரு வசந்த காலத்திலும் இந்த தேவதை மரித்து மறுபடியும் உயிருடன் எழுவதாக இந்த பட்டணத்து மக்கள் நம்பியும் வந்தனர். இரண்டாவதாக இந்த சபைக்கு கொடுக்கப்பட்ட பாராட்டு பற்றி பார்க்கலாம். இது ரெண்டு ஒன்பது வசனத்தில் வருகின்றது. உன் கிரியைகளையும் உன் உபத்திரவத்தையும் நீ ஐஸ்வர்யம் உள்ளவனாக இருந்தும் உனக்கிருக்கின்ற தரித்திரத்தையும் தங்களை யூதரென்று சொல்லியும் யூதராக இல்லாமல் சாத்தானுடைய கூட்டமாக இருக்கின்றவர்கள் செய்கின்ற தூஷணத்தையும் அறிந்திருக்கின்றேன் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தின் நிமித்தம் இந்த சபையார் அனுபவித்து வந்த சிறுமை மற்றும் துன்பங்களை இயேசு அறிந்திருந்தார். இவர்களுக்கு இருந்த தரித்திரத்தையும் குறைவையும் இயேசு அறிந்திருந்தார். இந்த சபையாரின் வருமானங்களை வாங்கி பிடுங்கி இந்த சபையை துன்புறுத்த நினைத்தவர்கள் இவர்களின் வருமானங்கள் அனைத்தையும் அபகரித்து வந்தனர். இவர்கள் பொருளாதாரத்தில் தரித்திரராக இருந்தாலும் ஆவிக்குரிய வாழ்க்கையில் இவர்கள் ஐஸ்வர்யவான்களாக காணப்பட்டனர். இவர்களை துன்புறுத்தியவர்களில் சிலர் யூதர்களாகவும் கூட இருந்தனர். இந்த குறிப்பிட்ட யூதர்கள் கிறிஸ்தவர்களை துன்புறுத்தி அவர்களுக்கு எதிராக அவதூறு பரப்பியவர்கள் என்று அப்போஸ்தலர் பதினெட்டாம் அதிகாரம் பனிரெண்டு முதல் பதினேழு வசனங்களில் பார்க்க முடியும். இயேசுவை சபித்தவர்களும் தூஷித்தவர்களும் இவர்கள்தான் என்று அப்போஸ்தலர் இருபத்தி ஆறு பதினொன்று வசனம் சொல்கின்றது. அவர்கள் தங்களை உண்மையான விசுவாசிகள் என்று கூறி நாடகமாடியும் வந்த யூதர்கள் என்று ரெண்டு தீமோத்தேயு மூணு ஐந்து வசனம் சொல்கின்றது. இந்த யூதர்கள் சாத்தானிடமிருந்து அதிகாரத்தை பெற்று வந்தவர்கள் என்று அப்போஸ்தலர் பதினாலு பத்தொன்பது பதினேழு ஐந்து முதல் எட்டு பதிமூணு வசனங்களில் பார்க்க முடியும். இந்த சிமிர்னா சபையில் போலிகார்ப் என்கின்ற ஒரு சபை மூப்பர் இருந்தார். இவர் இரத்த சாட்சியாக கிபி நூத்தி அறுபத்தி எட்டில் மரித்தபோது இந்த போலிகார்ப்பை கட்டி அக்கினியிலே போட்டு கொல்லும்படியாக அதற்காக ஒரு ஓய்வு நாளில் விறகுகளை சேகரித்தவர்கள் இந்த யூதர்கள். ஆகையினால்தான் தேவன் இந்த குறிப்பிட்ட யூதர்களை குறிப்பிட்டு இந்த வசனத்தில் அவர்கள் சாத்தானுடைய கூட்டத்தார் என்று கூறியிருக்கின்றார். அந்த காலகட்டத்தில் ரோம அரசாங்கத்தின் மீது பக்தியுள்ளவர்கள் அநேகராக காணப்பட்டனர். இவர்கள் ஆசியா மைனரின் சகல பட்டணங்களிலும் கிராமங்களிலும் ஊடுருவி ரோம அரசாங்கத்திற்கு நீங்கள் துணை போனால் பணம் அதிகமாக சம்பாதிக்கலாம் என்று கூறி ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதனிலும் பண ஆசையை தூண்டிவிட்டனர். ரோமர்களின் அங்கீகாரம் நமக்கு கிடைத்தால் சமுதாய அந்தஸ்தை பெற்றுவிடலாம் என்று மூளை சலவையும் செய்து வந்தனர். மற்ற சபைகளைப் போல இந்த சபையில் உள்ளவர்களை தேவன் கடிந்து கொள்ளவில்லை. இதற்கு காரணம் என்ன தெரியுமா?
இந்த சிமிர்னா சபை மக்கள் எல்லா விதத்திலும் பரிசுத்தம் உள்ளவர்களாக காணப்பட்டனர். பல சோதனைகள் வந்தபோதும் உண்மையுள்ளவர்களாக இருந்தனர். பொதுவாக முதல் நூற்றாண்டில் வாழ்ந்த கிறிஸ்தவர்களின் எதிரிகள் அனைவரும் கிறிஸ்தவர்களின் மீது ஆறு வித காரியங்களில் குற்றம் சுமத்தினர். முதலாவதாக கேனிபாலிசம், மனித மாமிசம் தின்பவர்கள். இரண்டாவதாக லஸ்ட், இச்சையுள்ளவர்கள். மூன்றாவதாக இம்மோராலிட்டி, கற்பு நெறியற்றவர்கள். நான்காவதாக ஏத்திசம், நாத்திகர்கள். ஐந்தாவதாக பொலிட்டிக்கல் டிஸ்லாயல்டி, அரசியலில் உண்மை இல்லாதவர்கள். ஆறாவதாக இன்சென்டியாரிசம், மற்றவர்களின் உடைமைகளுக்கு தீ வைப்பவர்கள். ஆனால் இந்த குற்றங்கள் எதுவுமே இந்த சிமிர்னா சபை மக்களிடம் காணப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. மூன்றாவதாக இந்த சபைக்கு சொல்லப்படும் அறிவுரை பற்றி பார்க்கலாம். இது ரெண்டு பத்து வசனத்தில் வருகின்றது. நீ படப்போகின்ற பாடுகளை குறித்து எவ்வளவும் பயப்படாதே. இதோ நீங்கள் சோதிக்கும் பொருட்டாக பிசாசானவன் உங்களில் சிலரை காவலில் போடுவான், பத்து நாள் உபத்திரவப்படுவீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த விசுவாசிகள் இயேசு கிறிஸ்துவுடன் நித்திய காலமாக வாழக்கூடியவர்களானதினால்தான், விசுவாசிகள் இயேசு கிறிஸ்துவுடன் நித்தியம் நித்தியமாக வாழப்போகின்றவர்கள் என்பதால்தான் அவர்கள் தங்களது எதிராளிகளை கண்டு பயப்பட அவசியம் இல்லை என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. இங்கு குறிப்பிடப்படுகின்ற இதோ என்கின்ற வார்த்தையானது தெய்வீக அறிக்கையாக இருக்கின்றது என்பதை வெளிப்படுத்தல் ரெண்டு இருபத்தி ரெண்டு, மூணு, எட்டு, ஒன்பது, இருபது வசனங்கள் நமக்கு தெரியப்படுத்துகின்றது. பிசாசானவன் யாரையாவது வஞ்சித்துவிட வேண்டும் என்று சுற்றி திரிந்து இந்த சபை விசுவாசிகளில் சிலரை காவலில் கூட போட முயற்சி செய்வான். இதுதான் அவர்களுக்கு வரவிருந்த சோதனை. இந்த சோதனை மூலமாக விசுவாசிகளை தேவனிடம் இருந்து பிரிக்க இந்த சாத்தான் முயற்சி செய்தான். அந்த காலகட்டத்தில் ரோம அரசாங்கத்தின்படி சட்டப்படி சிறைச்சாலையில் ஒருவனை போடுதல் என்பது ஒரு பெரிய தண்டனையாக கருதப்படவில்லை. மாறாக நீதிபதி கூறுவதற்கு முழுமையாக கீழ்ப்படிய பண்ணும்படியாக ஒரு நபரை காவலில் வைக்க அன்று அதிகாரம் காணப்பட்டது. அதுபோக ஒருவனை மரண தண்டனைக்கு உட்படுத்துவதற்கு முன்பாக தற்காலிகமாக அடைத்து வைக்கும் பழக்கமும் காணப்பட்டது. இங்கு நாம் வாசிக்கும்போது இந்த சபையின் விசுவாசிகளை காவலில் அடைத்து சாத்தான் ரோம அதிகாரிகளை பயன்படுத்தி தேவன் மீது இருக்கின்ற விசுவாசத்தை விலக செய்யும்படியாக சாத்தான் இந்த சிமிர்னா சபை விசுவாசிகளை சோதிப்பான் என்று தேவனே கூறுவதை பார்க்கின்றோம். அடுத்ததாக இங்கு பத்து நாள் என்று வருவது வேதாகமத்தில் குறிப்பிட்ட ஒரு காலகட்டத்தை குறிக்கின்றது. இது குறுகிய காலம் என்கின்ற அர்த்தம் கொள்கின்றதாக இருக்கின்றது. இதை பல வசனங்களில் நாம் பார்க்க முடியும். ஒரு சில ஆராய்ச்சியாளர்கள் இந்த பத்து நாட்களை சோதனையின் காலம், வருடங்களை குறிக்கும் காலம், நீண்ட காலம், குறுகிய காலம், குறிப்பிட்ட காலம் மற்றும் பூரணமான துன்பத்தை இவர்கள் அனுபவிக்கும் காலம் என்று பல விதங்களில் எடுத்து கூறுகின்றனர்.
இந்த பத்து நாட்கள் உபத்திரவம் என்பதற்கு இன்னொரு வியாக்கியானத்தையும் வரலாற்று ஆசிரியர்கள் காட்டுகின்றனர். அது என்னவென்றால், இந்த பத்து நாட்கள் என்பது பத்து ரோம அரசர்கள் பத்து வேறுபட்ட காலத்தில் ஆதி காலத்து சபைகளை கொடுமைப்படுத்திய காலங்களாக விளக்குகின்றன என்று இவர்கள் கூறுகின்றனர். முதலாவதாக கிபி அறுபத்தி நாலு, இது நீரோ மன்னனின் காலம். அப்போஸ்தலனாகிய பவுல் மற்றும் பேதுரு பயங்கரமான மரணத்தை சந்தித்தனர். இரண்டாவதாக கிபி தொண்ணூத்தி ஆறு, டாமிஷியன் காலம். ஆயிரக்கணக்கான கிறிஸ்தவர்கள் கொல்லப்பட்டனர். அப்போஸ்தலனாகிய யோவான் பத்மு தீவிற்கு அனுப்பப்பட்டார். மூன்றாவதாக கிபி நூத்தி பதினேழு, டிராஜன் காலம். எருசலேமின் பேராயராகிய யாக்கோபு கொல்லப்பட்டார். அந்தியோகியாவின் பேராயராகிய இக்னேஷியஸ் காட்டு மிருகங்களுக்கு போடப்பட்டார். நான்காவதாக கிபி நூத்தி பதினேழு முதல் நூத்தி முப்பத்தி எட்டு, ஹாட்ரியன் காலம். ரோமானிய சபையை சேர்ந்த ரோமானிய சபையை சேர்ந்த பிஷப்பாகிய டெலிஃபோரஸ் என்பவர் கொல்லப்பட்டார். ஐந்தாவதாக கிபி நூத்தி முப்பத்தி எட்டு முதல் நூத்தி அறுபத்தி ஒன்னு, ஆண்டோனியஸ் பியஸ் காலம். பேராயர் போலிகார்ப்பும் மற்றும் அநேக கிறிஸ்தவர்களும் இந்த காலகட்டத்தில் இரத்த சாட்சியாக மரித்தனர். ஆறாவதாக கிபி நூத்தி அறுபத்தி ஒன்று முதல் நூத்தி எண்பது, மார்க்கஸ் அரிலியஸின் காலம். அநேக கிறிஸ்தவர்கள் கொடூரமாக மரணத்தை சந்தித்தனர். ஜஸ்டின் என்பவர் கொல்லப்பட்டார். அநேக கிறிஸ்தவ அடிமைகள் கொல்லப்பட்டனர். ஏழாவதாக கிபி நூத்தி தொண்ணூத்தி மூணு முதல் இருநூத்தி பதினொன்னு, செம்மரிய சிவிரஸின் காலம். எகிப்திலும் வட ஆப்பிரிக்காவிலும் இருக்கின்ற கிறிஸ்தவர்கள் அநேகர் இரத்த சாட்சியாக மரித்தனர். எட்டாவதாக கிபி இருநூத்தி முப்பத்தி ஐந்து முதல் இருநூத்தி முப்பத்தி எட்டு, மேக்சியின் காலம். கிறிஸ்தவ மத தலைவர்கள் அநேகர் கொல்லப்பட்டனர். ஒன்பதாவதாக கிபி இருநூத்தி நாற்பத்தி மூணு முதல் இருநூத்தி ஐம்பத்தி ஒன்னு, இது டிசியஸ் காலம். பயங்கரமான அடக்குமுறை உலகெங்கும் பரவியது. கிறிஸ்தவர்கள் அடிமைகளாக மாற்றப்பட்டனர். பத்தாவதாக கிபி இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது முதல் இருநூத்தி அறுபது, வலேரியன் காலம். கிறிஸ்தவ மார்க்கமே இல்லாமல் போகும்படி செய்ய பல முயற்சிகளை இந்த வலேரியன் என்பவன் எடுத்தான். பேராயர் சிப்ரியன் என்பவர் கொடூரமாக கொல்லப்பட்டார். அநேக கிறிஸ்தவர்கள் குகைகளில் சென்று ஒளிந்து கொண்டனர். இப்படி குகைகளில் ஒளிந்தவர்களை கூட ஒரு கிறிஸ்தவர்கள் கூட உயிரோடு இருக்கக்கூடாது என்று கிறிஸ்தவர்களை தேடி தேடி போய் பிடித்து அவர்களை கொன்று குவித்தான். இப்படியாக இந்த பத்து நாட்கள் உபத்திரவம் என்பது இந்த பத்து பயங்கரமான காலகட்டத்தை குறிக்கின்றது என்றும், இந்த பத்து ரோம சக்கரவர்த்திகளின் கொடிய அடக்குமுறையின் காலம் என்றும் சில வேத பண்டிதர்கள் தங்களது அபிப்பிராயத்தை தெரிவிக்கின்றனர். கடைசியாக நான்காவதாக இந்த சபைக்கு கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தம் பற்றி பார்க்கலாம். இது ரெண்டு பத்து பதினொன்று வசனங்களில் வருகின்றது.
ஆகிலும் நீ மரண பரியந்தம் வரை உண்மையாக இரு, அப்பொழுது ஜீவ கிரீடத்தை உனக்கு தருவேன். ஆவியானவர் சபைகளுக்கு சொல்கிறதை காதுள்ளவன் கேட்க கடவன். ஜெயம் கொள்கின்றவன் இரண்டாம் மரணத்தினால் சேதப்படுவதில்லை என்று எழுது என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த சிமிர்னா பட்டணத்து மக்கள் அனைவரும் ரோம பேரரசர்களுக்கு கீழ்ப்படிந்து உண்மையுள்ளவர்களாக காணப்பட்டபடியினால் நன்மதிப்பை மக்கள் பெற்றிருந்தனர். இந்த ஜீவ கிரீடம் என்பது நித்திய ஜீவனின் பரிபூரணத்தை குறிப்பதாகவும் நித்திய ஜீவன் பிரதிபலனாக கொடுக்கப்படும் என்பதை குறிக்கின்றது என்று இந்த வசனங்களில் நாம் பார்க்க முடிகின்றது. மரணத்தின் விளிம்பில் கூட இயேசுவையும் அவர் மீது இருக்கின்ற விசுவாசத்தையும் மறுதலியாதவர்களுக்கு, விசுவாச சோதனையில் வெற்றி பெற்றவர்களுக்கு கொடுக்கப்படும் கிரீடமாகிய ஜீவ கிரீடம் இங்கு சொல்லப்படுகின்றது. இது நித்திய ஜீவனின் பரிபூரணமாக இருக்கின்றது என்று யோவான் பத்து பத்து வசனம் நமக்கு சொல்கின்றது. சோதனையை சகிப்பது மாத்திரமல்லாமல் சோதனையை ஜெயிக்கின்ற மனிதன் நீதிமான் என்று விளங்கிய பின்பு இயேசு கிறிஸ்துவானவர் இந்த கிரீடத்தை அவனுக்கு கொடுக்க போகின்றார். இயேசு கிறிஸ்துவனுடைய சிங்காசனத்திற்கு முன்பாக இந்த நிகழ்ச்சி நடைபெறும் என்று ஒன்னு கொரிந்தியர் மற்றும் இந்த ரெண்டு கொரிந்தியர் வசனங்களில் பார்க்க முடியும். பொதுவாக விசுவாசிகளுக்கு ஐந்து கிரீடங்கள் கொடுக்கப்படுகின்றது. முதலாவதாக அழியாத கிரீடம். இது ஒழுக்கம், பரிசுத்தம், நன்னடத்தை மற்றும் இச்சையடக்கம் உள்ளவர்களுக்கு கொடுக்கப்படுகின்றது. இதை பற்றி ஒன்னு கொரிந்தியர் ஒன்பது இருபத்தி ஐந்து வசனம் சொல்கின்றது. இரண்டாவதாக மகிழ்ச்சியின் கிரீடம். சுவிசேஷத்தை அறிவிப்பவர்களுக்கு, ஊழியம் செய்பவர்களுக்கு இது கொடுக்கப்படுகின்றது. இது பற்றி ஒன்னு தெசலோனிக்கேயர் ரெண்டு பத்தொன்பதில் பார்க்க முடியும். மூன்றாவதாக நீதியின் கிரீடம். கர்த்தரின் வரவை எதிர்பார்த்து காத்திருப்பவர்களுக்கு இது கொடுக்கப்படுகின்றது. இதை பற்றி ரெண்டு தீமோத்தேயு நாலு எட்டு வசனம் சொல்கின்றது. நான்காவதாக ஜீவ கிரீடம். சோதனைகளை சகிப்பவர்களுக்கும் சோதனைகளை ஜெயிப்பவர்களுக்கும் கொடுக்கப்படுகின்றது என்று யாக்கோபு ஒன்னு பன்னெண்டு, வெளிப்படுத்தல் ரெண்டு பத்தில் பார்க்கின்றோம். ஐந்தாவதாக மகிமையின் கிரீடம். உண்மையுடன் தேவனின் மந்தையை, தேவனின் சபையை மேய்த்த சபை ஊழியர்களுக்கு இது கொடுக்கப்படுகின்றது என்று ஒன்னு பேதுரு ஐந்து நாலு வசனம் சொல்கின்றது. பொதுவாக கிரேக்கர்கள் அனைவரும் இந்த சிமிர்னா பட்டணத்தை ஆசியா மைனரின் கிரீடமான பட்டணம் என்றுதான் அழைத்தனர். இதற்கு காரணம் இந்த பட்டணம் மிக மிக அழகாக இருந்ததுதான். அதுபோக ஒவ்வொரு ஆண்டும் ஒரு சில பட்டணங்களின் அதிகாரிகளும் ஆட்சியாளர்களும் மற்றும் ஆசாரியர்களும் உண்மையுடன் பணியாற்றியதற்காக கௌரவிக்கப்படும் வகையில் இலைகளினாலான கிரீடங்களை அந்த காலத்தில் பெறுவது ஒரு வழக்கமாக இருந்தது. அதுபோக இந்த சிமிர்னா பட்டணத்தில் காணப்பட்ட விளையாட்டுகள் அனைத்தும் மிக பிரபலமான ஒன்றாக காணப்பட்டது. இதில் விளையாடி வெற்றி பெறுபவர்களுக்கு பூமாலைகள் பரிசாகவும் வழங்கப்பட்டன.
இதனால் இந்த சிமிர்னா பட்டணம் பிரசித்தி பெற்ற ஒன்றாக காணப்பட்டது. இப்படியாக தேவனுடைய வாக்குத்தத்தம் என்னவென்றால், உண்மையான விசுவாசிகள் நித்திய ஜீவனை ஆண்டாண்டு காலமாக அனுபவிப்பார்கள் என்பதுதான். இதுவே சிமிர்னா சபைக்கு சொல்லப்பட்ட செய்தி. இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு புரிதலை கொடுத்திருக்கும் என்று நம்புகின்றேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நம் Bible Wisdom Tamil சேனலுக்கு உங்களால் முடிந்த சப்போர்ட்டை கொடுங்கள். இந்த வீடியோவையும் நமது சேனலையும் உங்கள் கிறிஸ்தவ நண்பர்களுக்கு அறிமுகம் செய்யுங்கள். வெளிப்படுத்தின விசேஷம் என்கின்ற தொடரில் முதல் பதினோரு எபிசோடுகளை நீங்கள் பார்க்க தவறு இருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கின்றது, பார்த்து கொள்ளுங்கள். மேலும் பல வேதாகம தகவல்களையும் சத்தியத்தையும் வேதாகம வரலாற்று பின்னணி தகவல்களையும் அறிந்து கொள்ள நம் சேனல் பிளேலிஸ்ட் பக்கத்திற்கு சென்று மற்ற வீடியோக்களையும் பாருங்கள். மறுபடியுமாக சொல்கின்றேன், நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.